அனைவருக்கும் வணக்கம். தலைமுடி உதிராமல் இருக்க சில குறிப்புகள். 1 கப் ஆலிவ் ஆயிலோடு 1 ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைத்து தலையில் தேய்க்கவும். பின்பு 1 மணி நேரம் கழித்து தரமான ஷாம்பு கொண்டு தலையை அலசுங்கள். இப்படி செய்த முடி உதிர்வது நின்றுவிடும். கற்றாழை ஜெல்லை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. கற்றாழை உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. முடி உதிரும் பிரச்சனைக்கு கற்றாழை நல்ல தீர்வாக அமைகிறது. மருதாணி பவுடரை கடுகு எண்ணெயோடு சேர்த்து பேஸ்ட் செய்து 2 வாரத்திற்கு ஒரு முறை தலைக்கு தேய்த்து ஊற வைத்து பின்பு தலைக்கு குளிக்கவும். இப்படி செய்து வந்தால் முடி உதிர்வது தடுக்கப்படுவதோடு இளநரையையும் தடுக்க முடியும். கொய்யா இலையை தண்ணீரில் கொதிக்க வைத்து தலையை அலசினாலும் தலைமுடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். தேனும் முட்டையும் தலைமுடிக்கு சிறந்த ஊட்டமளிக்கக்கூடியவை. இரண்டையும் கலந்து வாரத்துக்கு ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளிப்பதன் மூலம் மென்மையான பட்டு போன்ற தலைமுடியை பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.